வணக்கம். தமிழன் செய்தி களம். தமிழகத்தில் வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வர் சொன்னது போல் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற பாடுபட வேண்டும். சீர்காழியில் மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் தகவல். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மேற்கு ஒன்றிய திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ஒன்றிய அவைத்தலைவர் வீரமணி தலைமையில் நடைபெற்றது. சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம், ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ராம இளங்கோவன், முத்து மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் அலெக்சாண்டர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சாமிநாதன், மாவட்ட துணைச் செயலாளர் ஞானவேலன், நகர செயலாளர் சுப்பராயன் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் பிரபாகரன் வரவேற்று பேசினார். மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் எம்எல்ஏவுமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு பேசுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவிலேயே எங்கும் நடைபெறாத வகையில் தமிழ்நாட்டில் 40 பாராளுமன்ற தொகுதிகளிலும் தமிழக முதல்வர் சொல்லி அடித்து வெற்றி பெற செய்தார். அதேபோல் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் 200 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டுமென தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். இதற்கு அனைவரும் உழைத்து 200 தொகுதிகளிலும் வெற்றி பெற பாடுபட வேண்டும். மகளிர் உரிமைத் தொகை அனைவருக்கும் கிடைக்கவும், இதேபோல் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் அனைவருக்கும் கிடைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஊராட்சிகள் தோறும் கூட்டங்கள் நடத்தி ஒன்றிய செயலாளர்கள் குறைகளை கேட்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடக்கும்போது அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் சீனிவாசன், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் ஸ்ரீதர், ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் பஞ்சுகுமார், மலர்விழி திருமாவளவன், ரவிக்குமார், வைத்தீஸ்வரன் கோயில் பேரூர் கழக செயலாளர் அன்புச்செழியன், மாவட்ட கவுன்சிலர்கள் விஜயேஸ்வரன், ஆனந்தன், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் தனராஜ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜிபையர் அகமது, மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் முருகன், ஒன்றிய அவைத்தலைவர் நெடுஞ்செழியன், மாவட்ட பிரதிநிதிகள் விஜயகுமார், ஏபிஎஸ் பாஸ்கரன், கவுன்சிலர் ராமு மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர்கழக, கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.